நேயர்கள் எல்லாருக்கும் வணக்கம். ஞாயிற்றுக்கிழமை ஆடி அமாவாசை வருது. தட்சணாயன புண்ணிய காலத்தில் வரக்கூடிய மொதல் அமாவாசை. ஆடி அமாவாசையில் என்னென்ன செய்யலாம், என்னென்ன செய்யக்கூடாது, ஆடி அமாவாசையில் எப்படி விரதம் இருக்கணும், ஆடி அமாவாசையில் நம்ம என்னெல்லாம் செய்யலாம் ஜோசியரை, அதை பற்றி ஒரு வீடியோ போடுங்க ஜோசியரை அப்படின்னு நிறையா பேர் கேட்டிருந்தாங்க. என்கிட்ட ஃபோன்லேயும் கூட நிறையா பேர் கேட்டிருந்தாங்க. சரி, ஒருத்தர் ஒருத்தருக்காக நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கிறத விட மொத்தமாக ஒரு வீடியோ போட்டோம் அப்படின்னா எல்லாருமே தெரிஞ்சுக்குவாங்க. ஏன்னா இந்த ஆடி அமாவாசையில் செய்யக்கூடிய பரிகாரம் அப்படிங்கிறது 41 தலைமுறைக்கு போய் சேரும். அதாவது நமக்கு முன்னாடி 41 தலைமுறை இருந்திருக்கும், நமக்கே பேர் தெரியாது. மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு 4-5 தலைமுறை பேர் தான் நமக்கு தெரியும். ஆனால் இந்த ஆடி அமாவாசை பரிகாரங்கள், ஆடி அமாவாசையில் செய்யக்கூடிய தர்ப்பணங்கள் அப்படிங்கிறது தான் 41 தலைமுறை நம்மளோட முன்னோர்களுக்கு போய் சேரப்போகுது. அதாவது நம்ம ஆடி மாதத்தில் போடக்கூடிய இந்த அமாவாசை படையல் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா நேரடியாக யமதர்மராஜாவுக்கு போய் சேரும். இந்த யமதர்மராஜா நம்மளோட முன்னோர்களை அழைச்சி அந்த படையலை அவங்கக்கிட்ட ஒப்படைப்பார் அப்படிங்கிறது தான் ஐதீகம். அந்த படையலை சாப்பிட்டுட்டு நம்மளோட முன்னோர்கள் அந்த பித்ரு உலகத்திலேருந்து பூலோகத்துக்கு நம்மளை ஆசிர்வதிக்கிறதுக்காக புறப்படக்கூடிய அந்த நாள் தான் ஆடி அமாவாசை. அதாவது முன்னோர்கள் இறந்து நமக்கு ஆத்மாக்களாக பித்ருக்களாக கடவுள்களாக இருக்கக்கூடிய முன்னோர்கள் வந்து பித்ருலோகத்திலேருந்து கிளம்பி நம்மளை ஆசீர்வதிக்கிறதுக்காக பூமிக்கு வராங்க. அந்த நாள் தான் ஆடி அமாவாசை அப்படிங்கிறதால இது ரொம்ப முக்கியமான ஒரு தினமாக பார்க்கப்படுது. சரி, ஆடி அமாவாசையில் நாம் என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறத பார்த்துருவோம். அதுலேயும் இந்த 2024வது வருடம் வரக்கூடிய ஆடி அமாவாசை அப்படிங்கிறது பித்திருக்களுக்கு உகந்த, தந்தை வழி சொந்தங்களுக்கு உகந்த கிரகமான, காரகத்துவம் பெற்ற கிரகமான சூரிய பகவானோட ஆதிபந்தத்தில் நெருக்கமான ஞாயிற்றுக்கிழமைகளில் பிறக்குது. அற்புதமான ஒரு நாள். அதனால் நம்ம அவசியம் இந்த வீடியோவை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பண கஷ்டம், மன கஷ்டம், வாரிசு இல்லை, திருமண தடை, பணத்தில் பிரச்சனை, தொழில் முடக்கம், வேலை கிடைக்கல, கல்வியில் தடை, இது எல்லாத்தையுமே நீக்கக்கூடிய ஒரு அற்புதமான பரிகாரமாக இருக்கும். அப்போ முதல்ல நாம் என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆடி மாதத்தில் இந்த அமாவாசை அன்னைக்கு காலையில் 5:30 மணிக்கு மேலே நாம் தூங்கக்கூடாது. சூரிய உதயத்துக்கு முன்னாடியே நாம் எந்திரிச்சிக்கணும். அதனால் இந்த 6 மணிக்கு தூங்குறேன், 7 மணிக்கு தூங்குறேன், 8 மணி வரைக்கும் புரள்றேன் கட்டிலில் படுத்துக்கிட்டு, இந்த வேலைகள்லாம் செய்யவே கூடாது. 5:30 மணிக்கு முன்னாடி நாம் எந்திரிச்சு குளித்து முழுவிடணும், தலை குளித்து முழுவிடணும். அதேமாரி பெண்கள் இந்த அமாவாசை நாளில் வாசலில் கோலம் போடக்கூடாது, முக்கியமாக இதை தெரிஞ்சுக்கணும். அதேமாரி குளிக்காமல் சமையல் கட்டுக்குள்ளே போகக்கூடாது. தலை குளிச்சுட்டு தான் பெண்கள் சமையல் கட்டுக்குள்ளே போய் இந்த விரதத்தை சமைக்கிறோம் பார்த்தீங்களா, சமையலே குளிச்சுட்டு தான் செய்யணும். அடுப்பையே பற்ற வைக்கக்கூடாது குளிக்காமல். காலையில் டீ போடுறேன், டீயை குடிச்சிட்டு போய் தான் நான் குளிப்பேன் அப்படிங்கிற வேலையெல்லாம் இன்றைய தினத்தில் வச்சுக்கக்கூடாது. அதே மாதிரி இப்போ பெரும்பகுதி பெண்கள் பார்த்தீங்கன்னா வீட்டில் வந்து இந்த நைட்டி அப்படிங்கிறத அணிஞ்சிருப்பாங்க. இந்த அமாவாசை தினத்தில் வேண்டாம். ஏன்னா நம்ம பாரம்பரிய உடைகள் புடவை அணிஞ்சிக்கிட்டு சமையல் செய்கிறது அப்படிங்கிறது தான் இந்த படையலுக்கு உகந்த சமையலாக இருக்கும். அப்படிங்கிறதால அதை ரொம்ப தீவிரமாக ஃபாலோ பண்ணிக்கோங்க பெண்கள். அதோட சைவ உணவுகள் சுத்த சைவம்தான், எந்த விதமான மாமிச உணவுகள் அப்படிங்கிறத நாம் தொட்டு கூட பார்க்கக்கூடாது. அது மாதிரி சமையலில் குறிப்பாக பூசணிக்காய், வாழைக்காய், ஏதாவது ஒரு கீரை, அகத்திக்கீரையாக இருந்தால் இன்னும் சிறப்பு. அப்படி அகத்திக்கீரை கிடைக்காதவங்க ஏதாவது ஒரு கீரை அப்படிங்கிறத சமைச்சு படையலில் போடலாம். அதுமாரி முன்னோர்களுக்கு படையல் போடுற அதே நேரத்தில் பூஜை அறையை திறந்து தீபம் ஏற்றி வைக்கணும். முன்னோர்களுக்கு தனியாக ஒரு அகல் விளக்கில் நல்லெண்ணெய் ஊற்றி அவர்களுக்கு விருப்ப உணவு, சில பேருக்கு இனிப்பு பிடிக்கும், சில பேருக்கு காரம் பிடிக்கும், அவங்களுக்கு பிடிச்ச அந்த இனிப்பு வகைகள் பதார்த்தங்களை எல்லாத்தையும் படையலிடணும். படையலில் ஊறுகாய் வைக்கவே கூடாது. அதை முதல்ல தெரிஞ்சுக்க. ஏன்னா ஊறுகாய் அப்படிங்கிறது பழைய உணவில் சேர்ந்துரும். அப்படிங்கிறதால ஊறுகாய் படையலிடக்கூடாது. அதுமாதிரி ஒற்றை இலை போட்டு படைக்கக்கூடாது, ரெட்டை இலை தான் போட்டு படைக்கணும். இதை முடிஞ்சுங்க. அதே மாதிரி காகத்துக்கு உணவளிச்சுட்டு அதன் பிறகு தான் நம்ம சாப்பிடணும். இதை ரொம்ப சரியாக நீங்கள் கடைபிடிச்சிக்கிட்டு வாங்க. அதன் பிறகு நாம் அந்த படையலிட்ட உணவை நீர் விளாவிட்டு சாப்பிடலாம். சாப்பிட்டு முடிச்சுட்டு அன்றைய தினம் இந்த விரதத்துக்காக சமைக்கப்பட்ட உணவை நம்மளோட வீட்டில் இருக்கிறவங்க மட்டும்தான் சாப்பிடணும். வெளியாட்கள் யாருக்கும் இந்த உணவை போடக்கூடாது. நீங்கள் அன்னதானம் பண்ணணும் அப்படின்னா கூட வெளியில் கடைகளில் வாங்கி அன்னதானம் பண்ணலாம். வீட்டில் படையல் போட்ட உணவு அப்படிங்கிறத வீட்டில் இருக்கிறவங்க மட்டும்தான் சாப்பிடணும். இது நிறையா பேர் வந்து தவறாக புரிஞ்சுக்கிறாங்க. அமாவாசைன்னா 4 பேரை கூப்பிட்டு வீட்டில் சோறு போடணும் அப்படிங்கிறாங்க. அது அர்த்தம் கிடையாது. 4 பேரை ஊரில் கூப்பிட்டு நீங்கள் சோறு போட்டுங்க, ஒரு கடை கண்ணியில் வாங்கி கொடுத்து சாப்பாடு கூட வாங்கி கொடுங்க. ஆனால் நம்ம விரதத்துக்கான அந்த படையல் செய்த அந்த சமைச்ச உணவை நம்ம குடும்பத்தில் உள்ளவங்க மட்டும்தான் சாப்பிடணும். அதே மாதிரி தர்ப்பணங்கள் கொடுக்கலாம். 5 வகையான தர்ப்பணங்கள் அப்படிங்கிறத கொடுக்கலாம். ஒருத்தருக்கு 1 கிலோ அரிசி, ஒருத்தருக்கு 1 கிலோ பாசிப்பருப்பு, ஒருத்தருக்கு 1 கிலோ வெல்லம், ஒருத்தருக்கு 1/2 கிலோ நெய், ஒருத்தருக்கு முந்திரி திராட்சை ஏலக்காய். இதையெல்லாம் நாம் தானமாக கொடுக்கலாம். இது வந்து ஒரு நல்ல அற்புதமான பலனை உங்களுக்கு கொடுக்கும். அது மாதிரி திருமண தடை உள்ள ஆண்கள், திருமண தடை உள்ள பெண்கள் அம்மன் ஆலயத்துக்கு போய் மாலை நேரத்தில் தீபம் ஏற்றி வணங்கணும்.
மனசார அம்மன் கோவிலில் போய் நீங்கள் வணங்குனீங்க அப்படின்னா திருமண தடை அப்படிங்கிறது நீங்கும். அதே போல் தொழிலில் பிரச்சனை, அரசியலில் பிரச்சனை, வேலை ஒன்றும் சரியாக கிடைக்கல, இப்படி உள்ளவங்க நேராக நவகிரகத்தில் இருக்கிற சூரிய பகவானுக்கு தீபம் ஏற்றி வணங்கிட்டு அதே தினத்தில் குரு பகவானுக்கு நெய் தீபம் ஏற்றி குரு பகவானை மனசார வணங்கணும். இதை செஞ்சுக்கிட்டு வாங்க. அதே மாதிரி மாலை நேரத்தில் குலதெய்வ கோவிலுக்கு போய் குலதெய்வ பிரார்த்தனை செய்யணும். முடிஞ்சவங்க குலதெய்வத்துக்கு ஒரு பொங்கலிட்டு படையல் போடலாம். இல்லை எனக்கு குலதெய்வம் தெரியாது ஜோசியரை, இஷ்ட தெய்வம் தான் ஜோசியரே அப்படின்னா இஷ்ட தெய்வத்தை வணங்கலாம். இல்லை எல்லை தெய்வம் அப்படிங்கிறது வணங்கலாம். அப்படியெல்லாம் எதுவுமே இல்லை ஜோசியரை, நான் என்ன பண்ணுறது அப்படின்னு நினச்சிங்கன்னா பிள்ளையார்பட்டி விநாயகர் பெருமானை மனசில் நினச்சிக்கிட்டு விநாயகர் பெருமானுக்கு முன்னாடி ஒரு தீபம் ஏற்றி ஒரு 108 தோப்பு கரணம் அப்படிங்கிறத போடுங்க இன்றைய தினத்தில். அது வந்து உங்களோட குலதெய்வத்தோட பலனையும் உங்களுக்கு கொடுக்கும், உங்களோட முன்னோர்களோட பலனையும் கொடுக்கும். இந்த பரிகாரங்கள் எல்லாம் செஞ்சிட்டோம் அப்படின்னா உங்களோட முன்னோர்கள் 41 தலைமுறையோட பரிபூரண ஆசீர்வாதம் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். சரி, முக்கியமாக இதில் ஒரு விஷயத்த நம்ம செஞ்சிடவே கூடாது. முதல் விஷயம் என்ன அப்படின்னா மாமிச உணவுகள் அப்படிங்கிறத தொட்டு கூட பாத்திரக்கூடாது. சில பேர் மதியத்தோடு நான் விரதம் விட்டுட்டேன், இதான் சாயந்தரமாச்சே ஏதாவது சாப்பிட்டா என்ன அப்படின்னு கேட்டாங்க. அதெல்லாம் கிடையாது. அன்றைய தினம் முழுக்க மாமிச உணவுகள் அப்படிங்கிறத நாம் தொட்டு கூட பார்க்கக்கூடாது. அதுமாரி நான் சொந்த வீட்டில் இல்லை ஜோசியரை, வெளியில் இருக்கிறேன், வெளியூரில் வந்து தங்கியிருக்கேன், ரூமில் தங்கி வேலை செய்கிறேன், நான் எங்கே விரதம் விடுறது, இவ்வளோ முறைகள்லாம் கடைபிடிக்கிறது அப்படின்னு நினச்சிங்கன்னா கடையில் போய் நீங்கள் சாப்பிடும்போது எல்லா பதார்த்தங்களும் இலையில ஃபஸ்ட்டு பரிமாறப்படணும். சோத்தை வச்சு குழம்பு ஊற்றினோடனே பிணைஞ்சு சாப்பிட்டுட்டேன் அப்படின்னு இருக்கக்கூடாது. அந்த கடையில் என்ன தொட்டுக்க இருக்குதோ, இல்லை என்ன பொரியல் இருக்கோ, என்ன கூட்டு இருக்கோ, எல்லாமே இலையில பரிமாறப்படணும். பரிமாறப்பட்ட பிறகு ஒரு டம்ளரில் தண்ணி எடுத்து முன்னோர்களை மனசார நினச்சி வணங்கிட்டு, குலதெய்வத்தை மனசார நினச்சி வணங்கிட்டு, அதன் பிறகு அந்த இலையில நீர் விளாவிட்டு அதன் பிறகு தான் சாப்பிடணும். அந்த இடத்துல நாம் காகத்துக்கெல்லாம் சாப்பாடு வைக்க முடியாது ஹோட்டலில் போய் அப்படிங்கிறதால கூடுமான வரைக்கும் சாப்பிட்டு முடித்த பிறகும் கூட இலையில கொஞ்சம் சாப்பாடு, அதாவது எல்லா பதார்த்தத்துலேயும் ஒரு கூட்டு இருக்கா அதில் கொஞ்சம் இருக்கணும், ஒரு பொரியல் இருக்கா அதில் கொஞ்சம் இருக்கணும், ஒரு அப்பளம் இருக்கா அதில் கொஞ்சம் இருக்கணும், கொஞ்சம் சாப்பாடு, கொஞ்சம் ரசம், கொஞ்சம் குழம்பு, கொஞ்சம் மோர், ஊறுகாய் மட்டும் சாப்பிடக்கூடாது. இதை எல்லாத்தையும் அந்த இலையிலேயே வச்சு மடித்து வெளியில் எடுத்து போடுங்க. அது ஏதாவது ஒரு வாயில்லா ஜீவராசிக்கு கண்டிப்பாக போய் சேரும். ஒரு ஈயரும்பு சாப்பிட்டா கூட அது நம்ம கொடுத்த ஒரு ஜீவராசிகளுக்கான தானம் அப்படிங்கிற மாதிரி தான் வரும். நான் பெரும்பாலும் இந்த மாதிரி சாப்பாட்டு உணவுகளை வந்து வீணாக்கக்கூடாதுன்னு நினைக்கிறேன். ஆனால் நாம் தானம் அப்படிங்கிறத செய்யும்போது இதை கடைப்பிடிச்சி தான் ஆகணும். இதை நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னாலே உங்கள் வாழ்க்கையில் உள்ள அத்தனை தடைகளும் நீங்கி அமாவாசை தினத்தில் 41 தலைமுறை உங்கள் முன்னோர்களோட ஆசீர்வாதமும் உங்களோட குலதெய்வ அருளும் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். இதை செஞ்சுட்டு வாங்க, எல்லாருக்கும் எல்லாமும் கிடைக்க நானும் உங்களோட சேர்ந்து என்னோட குருநாதரையும் என்னோட குலதெய்வத்தையும் பிரார்த்தனை செய்கிறேன்.